காதல் ரொம்ப பியூட்டிஃபுல்ங்க. காதல் வந்து எனக்கு சில டைம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். மதம் விட்டு மதம் மாறின உடனே ஒரு அப்பா அம்மா வந்து அந்த குழந்தைகளை கொல்றது, ஜாதி விட்டு ஜாதி மாறின அப்பா அம்மாவே அந்த குழந்தைகளை கொல்றது ரொம்ப பாவமா இருக்கும், ரொம்ப பரிதாபமா இருக்கும். ஆக்சுவலாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு ஆணும் ஒரு 100 பெண்களை காதலிக்கிறான், ஒவ்வொரு பெண்ணும் ஒரு 100 ஆண்களை காதலிக்கிறாள். ஆனால் அந்த காதலை அவளால் வெளிப்படுத்தவே முடியவில்லை. அப்பாவுக்கு அம்மாவுக்கு முன்னால் வெளிப்படுத்த முடியல, தன்னுடைய சமூகத்துக்கு முன்னால் வெளிப்படுத்த முடியல, தன்னுடைய மதம் சார்ந்த மனிதர்களோட வெளிப்படுத்த முடியல, தன்னுடைய தாய் தங்கச்சிக்கு அண்ணன் பக்கத்தில் வெளிப்படுத்த முடியல, ஏன் தனக்கே கூட அவள் வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. இதுதான் சத்தியம், இதுதான் சத்தியம். அப்புறம் ஒரு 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 பெண் போறா ஒரு ஆணுக்கு, அவ எக்ஸ்ட்ராடினரி கிரேஸ்ஃபுல்லான ஒரு கேர்ள், அவளை பார்த்து காதல் வயப்படுறா, அவன் ஒரு பட்ட மரம். ஒரு அழகான ஆண்மையான ரொம்ப ரொம்ப ஜென்டிலான ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு மேன் போகும்போது ஒரு பெண் அவனை பார்த்து காதல் வயப்படலைன்னா அவ ஒரு பட்டு போன மரம். ஆனா இந்த சமூகம் நம்மளை பட்டு போகுதலையே ஒரு தொழிலாக ஏற்றுக்கிறது.